அன்பான ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த வீடியோவில் 4ஆம் வகுப்பு அறிவியல் பயிற்சி நூல் 3ஆம் பருவம் 2024-2025 இயல் 2 விலங்குகளின் வாழ்க்கை அப்படின்ற இந்த யூனிட்டை பார்க்க போகிறோம். இதோட ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து உயிரினங்கள் தங்கள் குழுவுடன் இணைய வழிகாட்டுங்கள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் வந்து கிளி, இந்த பாருங்க, இந்த பாதையில் வரும், அப்படியே இதில் ஸ்ட்ரெயிட்டாக வரும். இந்த இதில் கீழே வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்து இங்கே கீழே வந்து பாருங்கள், இந்த வழியாக வரணும் சரிங்களா. இந்த கீழே வந்து இந்த வழியாக வந்து இங்கே கீழே வரணும், அதுதான் கிளி வரும். அதுக்கடுத்து யானை வர்றதை பாருங்கள், இந்த வழியாக வந்து இதில் மேலே போய் இந்த வரணும், இந்த வழியாக வந்து இந்த வழியாக போய் இங்கே வரணும் யானை. அதுக்கடுத்து தேனி, இது ஈஸி தான். இந்த வழியாக வர்றோம், இங்கே வர்றோம், இங்கே போய் இங்கே போய் இதில் போய் இந்த கீழே வந்துடுறோம் சரிங்களா. இதுதான் வந்து தேனி கூட்டம், தேன் கூட்டுக்கு வர்ற வழி. அடுத்ததாக இயல் 2 படிப்பேன் எழுதுவேன்ல பாடநூல் பக்கம் 77 கொடுக்கப்பட்டுள்ள விலங்குகளின் குழு நடத்தை என்ற பத்தியையும் பக்கம் 80 கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையையும் படித்து கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. குழு நடத்தை என்றால் என்ன அப்படின்னா, விலங்குகள் தன் இனத்தை சார்ந்த மற்ற விலங்குகளுடன் சேர்ந்து வாழ்வது குழு நடத்தை ஆகும். தேனீக்கள் தங்களது வேலையை எவ்வாறு பகிர்ந்து கொள்கின்றன? ராணி தேனி முட்டையிடுவது, வேலைக்கார தேனி தேன்களை சேகரிப்பது, மெழுகுகளை சுரப்பது, ஆண் தேனி வந்து ராணி தேனியை கருவுறச் செய்தல், கூட்டை வந்து வெதுவெதுப்பாக வைத்திருத்தல், அதெல்லாம் அதனுடைய பணிகள். யானைகள் கூட்டமாக வாழ்வதால் என்ன நன்மைகள் பெறுகின்றன? இளம் யானைகள் பாதுகாப்பாகவும் வாழ்க்கை திறன்களையும் கற்றுக்கொள்கின்றன. பறவைகள் குழுவாக இடம்பெயரும் பொழுது வி வடிவத்தில் ஏன் பறக்குதுன்னா ஆற்றலை சேமிப்பதற்காக அவ்வாறு பறக்கின்றன. காட்டு விலங்குகள் பலத்த ஒலி ஏற்படுவது என்ன? தம் கூட்டத்தை எச்சரிக்கவும் வேட்டையாடுபவர்களிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளவும் அவ்வாறு ஒலியை எழுப்புகின்றன. அதுக்கடுத்து 2.3 மறைந்துள்ள விலங்குகளை கண்டுபிடித்து வட்டமிடுங்க. இந்த படத்தில் எங்கே விலங்கு மறைஞ்சிருக்குன்னு பார்த்து வட்டம் என்ன பாருங்கள். இந்த இடத்துல இருக்கு பாருங்க சீத்தா, சிறுத்தை இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சிறுத்தை. இந்த படத்தில் பாருங்க, இந்த பாருங்க, இந்த வட்டத்துக்குள்ளே ஒரு சின்ன சிறுத்தையின் முகம் தெரியுது பாருங்க. அதுக்கு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது பாருங்க, இது ஒரு ஒட்டகச்சிவிங்கி, ஒட்டகச்சிவிங்கியோட முகம், ஒட்டகச்சிவிங்கியோட கழுத்து, இது ஒட்டகச்சிவிங்கியோட முகம் மறைஞ்சிருக்குது. அதற்கு அடுத்த பார்த்தீங்கன்னா 2.4 கொடுக்கப்பட்டுள்ள விலங்குகளின் சிறப்பு தகவமைப்பை வண்ணம் தீட்டி எடுத்து எழுதுக. யானைக்கு வந்து தும்பிக்கை, தும்பிக்கைக்கு மட்டும் கலர் அடிச்சிருக்கோம். ஒட்டகத்துக்கு அகண்ட அகலமான கால் பாதம், அப்போ கால் பாதத்துக்கு வண்ணம் அடிச்சிருக்கோம். சிறுத்தைக்கு வந்து புலிக்கு வந்து வரிகள், சிறுத்தையில் புலிக்கு வந்து வரிகள், வரி கலர் அடிச்சிருக்கோம். இது வந்து ஒட்டகச்சிவிங்கிக்கு நீண்ட கழுத்து, அடுத்து மீனுக்கு வந்து துடுப்பு.
சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை கொண்டு இந்த அட்டவணை விலங்குகளே பெயர்களை நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. 2 வந்து 1 வந்து துருவக்கரடி, 2 வந்து மீன், 3 வந்து யானை, 6 வந்து வரிக்குதிரை, 7 ஒட்டகச்சிவிங்கி, அடுத்து வந்து 5 நாய், 4 வந்து ஒட்டகம். அப்படி கீழேருந்து மேலே வளமென்ற இடம் கீழே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதை பயன்படுத்தி இந்த மாதிரி தான் எழுதணும். அதற்கு உண்டான குறிப்புகள் கீழே கொடுத்துருக்காங்க. அந்த குறிப்புகளை வச்சு தான் அந்த விடைகளை எழுதணும். அதற்கடுத்தபடியாக விலங்குகள் அதற்கான சிறப்பான தகவமைப்புகள். வாத்து அது நீந்துவதற்குரிய அகலமான கால் பாதங்களுடைய ஜவ்வு. அடுத்து வந்து கழுகு இரையை கொத்தி பீத்து சாப்பிடுவதற்கு அதனுடைய அழகு, கூர்மையான அழகு. இது வந்து கொக்கு, கொக்குக்கு வந்து நீளமான அழகு. ஏன்னா தண்ணிக்குள்ளே நீந்திட்டு இருக்கிற மீனை பிடிக்கிறதுக்கு நீளமான அழகு. கிளிக்கு வந்து கொட்டைகளை அந்த காய்கள் கனிகள் அதனுடைய விதைகளை சாப்பிட்றது கொட்டை கெட்டியான அதை உடச்சி சாப்பிட்றதுக்காக கெட்டியான மூக்கு. கால் வந்து காகத்துக்கு வந்து நல்ல கூர்மையான நகங்கள். மரங்கொத்திக்கு வந்து நல்ல ஷார்ப்பான மூக்கு மரத்தை கொத்துவதற்கு. அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எறும்பு மற்றும் வவ்வாலினுடைய சிறப்பான சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எறும்புக்கு வந்து நல்ல நுகரும் தன்மை, கால்களின் மூலம் அதிர்வுகளை உணர்தல், உணர்நீட்சியால் வாசனையை அறிதல். சரிங்களா? இதே வந்து வவ்வாலுக்கு மீயொலி எழுப்புதல், எதிரொலித்து இடமாக்குதல், கேட்கும் திறன் இதுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து இரவில் நடமாடும், இரவில் செயல்படும் விலங்குகள். பூனை எலியில் இரவில் எலி வந்து இரவில் உணவு தேடுறதுனால அதை பிடிக்கிறதுக்கு பூனை இரவில் நடமாடுது. அடுத்து ஆந்தை, அடுத்து வவ்வால். இதெல்லாம் வந்து இரவில் நடமாடும் விலங்குகள். அதற்கடுத்தபடியாக ஒரு ஓட்டப் போட்டியில் கீதா நடைபெறவுள்ள ஓட்டப்போட்டியில் கலந்து தயாராகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மா என்னெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு தயார்படுத்தினாங்க அப்படின்னு வருது. அவங்க வந்து ஓட முடியாமல் கீழே விழுந்து திருப்பியும் வந்து என்ன பண்ணுறாங்க, எந்த அவன் வெற்றி பெற்ற நண்பர்களை வந்து பாராட்டுறாங்க. கீதா ஏன் அழுதாள்னா வெற்றி பெற முடியாதால் அழுதாள். கீதாவை அவனது அம்மா எப்படி கவனித்துக் கொண்டாள்னா முட்டை, பால், பழம் மற்றும் பழச்சாறு ஆகியவற்றை கொடுத்து. பத்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள சமுதாயத்தில் வெற்றிகரமாக வாழ உதவும் பண்புகள் மன உறுதி, அடுத்த வெற்றி பெறுவேன்னு மன உறுதி, அடுத்தது வெற்றி பெற்றவரை பாராட்டுதல், தன்னை தோல்வியை மறந்தவங்களை பாராட்டுறது போன்ற பண்புகள் வந்து இதில் காணப்படுது. பத்தியில் உள்ள ஆற்றல் தரும் உணவுகள் வந்து முட்டை, பால், பழம் ஆகியவை ஆற்றல் தரும் உணவுகளாக இந்த பத்தியில் இருக்குது. அதற்கடுத்து நானே செய்வேன் இருந்தது. சிறிய மீன்கள் ஒன்றாக சேர்ந்து இடம்பெயரும் பொழுது பெரிதாக தெரிவதால் ஏற்படும் பயன் என்ன அப்படின்னா அது பாதுகாப்பு. ஏன்னா அது பெருசாக தெரிஞ்சோடனே இது பெரிய பெரிய விலங்கு வருதுன்னு என்ன அது அதை வந்து எந்த ஒரு விலங்கும் வந்து எந்த ஒரு மீன்கள் வந்து அட்டாக் பண்ணுறதில்ல, பார்த்தா ரொம்ப பெருசாக தெரிகிறதுனால. அடுத்து கண்ணன் மாலை நேரத்தில் விளையாடி கொண்டிருந்தான். அவன் பறவைகள் வி வடிவத்தில் பறப்பதை கண்டான். அதற்கு காரணம் என்ன? ஆற்றலை சேமிப்பதற்காக. ஒரு குழுவில் அனைத்து யானைகளும் யாருடைய கட்டளை கீழ்ப்படுகின்றன? ஒரு பெண் யானை. கோடை காலங்களில் நாய்கள் நாக்கை தொங்க விடுவதற்கு காரணம் வந்து உடல் வெப்பத்தை குறைக்க. குளிர்காலத்தில் வந்து உடல் வெப்பத்தை அதிகரிப்பதன் வரும். கோடை காலத்தில் உடல் வெப்பத்தை குறைக்க.
மிருக காட்சி சாலைக்கு சென்றான். அங்கே புதர்களின் நடுவே அசையாமல் இருந்த வரி குதிரையை பார்த்த உடனே அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்கு காரணம் என்னன்னா உடலில் உள்ள கோடுகள் இருப்பதால் அது பிற விலங்குகளுக்கு தெரியாத மாதிரி மறைந்து கொள்ள அந்த கோடுகள் உதவுகின்றன. ரெண்டுமே வந்து சரி. அடுத்து தவறான இணையை கண்டறிய புலி வந்து அதனுடைய சிறப்பு உறுப்பு காதுன்னு போட்டிருக்காங்க, அது தப்பு. சந்திரா தனது வீட்டு சர்க்கரை இருந்த பாத்திரத்தில் எறும்புகள் இருப்பதை கண்டால் எறும்புகள் எவ்வாறு அந்த இடத்தை இருந்தன? உணர் நீட்சியினுடைய காரணத்தினால், உணர்ச்சியினால். மீயொலி எழுப்பி தன் பாதையில் உள்ள பொருள்களை தெரிந்து கொள்ளும் விலங்கு எதுனா வௌவால். வயிற்றுப்பையில் தன் குட்டியை சுமந்து செல்லும் விலங்கு எதுனா கங்காரு. கீழ்காண்பனவற்றுள் எவை தங்களது இளம் உயிரிகளை பராமரிக்கின்றன? இவை எல்லாமே மனிதர்கள், கங்காரு, பசு, இது எல்லாமே. சரிங்களா? அடுத்த வந்து மாத தேர்வு 2. ஒரு தாய் யானை தன் தும்பிக்கை இலைகளை பறித்து தன் குட்டியிடம் கொடுத்த ஒரு சிறிய கதை கொடுத்துருக்காங்க. அந்த சிறு கதையை மாணவர்களை ஒரு முறை இருமுறை நம்ம என்ன பண்ணுறோம், வாசிக்க சொல்கிறோம். சரிங்களா? இருமுறை வாசிச்சுட்டு பின்னாடி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் எழுதணும். முதல் கேள்வி என்ன? மீன்கள் நீரில் நீந்த உதவும் உறுப்பு வந்து துடுப்புகள். கதையில் கூறப்பட்ட விலங்குகளில் உடலில் கோடுகள் உடையது ஒட்டகச்சிவிங்கி, வரிக்குதிரை, புலி எல்லாத்தையுமே கோடுகள் இருக்கும். பறவைகள் வி வடிவத்தில் பறக்கிறது வந்து ஆற்றலை சேமிப்பதற்காக. ஒட்டகச்சிவிங்கி உடலமைப்பில் காணப்படும் சிறப்பு தகவமைப்பையும் அது எவ்வாறு பயன்படுகிறதுனா, ஒட்டகச்சிவிங்கியினுடைய கழுத்து வந்து நீண்ட கழுத்து எதுக்கு உதவுதுன்னா அது உயரமான மரங்களில் உள்ள இலைகளை உண்ண பயன்படுகிறது. கதையில் குழுவாக காணப்பட்ட விலங்குகள் எவைனா யானைகள், மீன்கள், கொக்குகள் வந்து குழுவாக காணப்பட்டன இந்த கதைப்படி. சரிங்களா? அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.